பிரசித்தி பெற்ற ஒழுகைமங்கலம் சீதாளமாரியம்மன் கோவிலில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற நவசண்டி ஹோமம் பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் அருகே உள்ள ஒழுகை மங்கலத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீதாள மாரியம்மன் கோவிலில் அஸ்த நட்சத்திரத்தில் சம்பத் ராபிஷேகம் நடைபெற்று கணபதி ஹோமத்துடன் நவகிரகம் பரிவார தேவதைகள் ஹோமம் செய்யப்பட்டு பைரவ வழிபாடு துவங்கப்பட்டு நவசண்டி ஹோமம் நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரத்துடன் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் கோவில் பிரகாரத்தில் பிரம்மாண்டமாக ஹோமகுண்டம் அமைக்கப்பட்டு நவசண்டி ஹோமம் நடைபெற்றது. இதில் பட்டு புடவைகள், பழ வகைகள், நவதானிய பொருட்கள், பூஜை பொருட்கள் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு ஒவ்வொரு முறையும் ஹோமத்தில் வைக்கப்பட்டு நவசண்டி ஹோமம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடங்கள் புறப்பட்டு கோவிலின் பிரகாரங்களில் சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.